ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்புடையீர் வணக்கம். நமது புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை நகரில் அரண்மனை தெரு அரண்மனை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேலே பதினொன்று முப்பது மணிக்குள்ளாக நடைபெற இருக்கிறது. அது சமயம் பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அரண்மனை ஸ்ரீ முத்துமாரி அம்மனுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளிக்கிழமை மாசி மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு மணிக்கு மேலே கணபதி ஹோமம் தொடங்கி மாலை ஐந்து மணிக்கு முதல் கால யாக வேள்வியும், இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேலே ரெண்டாம் கால யாக வேள்வியும், இருபத்தொன்னாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மேலே மூன்றாம் கால யாக வேள்வியும், இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மேலே நான்காம் கால யாக வேள்வியும், அதனைத் தொடர்ந்து சாமி கடம் புறப்பாடு ஏற்பாடாகி பதினொன்னே கால் மணிக்கு மேலே பதினொன்று முப்பது மணிக்குள்ள எல்லா சாமிக்கும் பிள்ளையார், முருகன், அரண்மனை ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஆகாசமுனி உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் அனைவருக்கும் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் சிறப்புடனே நடைபெற உள்ளது. அது சமயம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அரண்மனை ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக, இறையருள் பெறுக. நன்றி, வணக்கம்.